எங்களுக்கு தெரியும் இந்த வழக்கில் தான் முதலாவது எடுத்து இந்த குற்றவாளி சந்தேக நபரை வந்து விடுவிச்ச வழக்கு. இன்று தான் அந்த வழக்கு திருப்பி அடிக்கிறாங்க. நாங்க இன்று வந்திருக்கிறோம் இதுக்கு நீதியை கேட்டு.
ஸோ அதுக்கான ஒரு நீதியை வந்து யாருக்குமே தேட முடியல, யாருக்கும் ஒழுங்கான ஒரு முறையில கொடுக்க முடியல. இதுதான் எங்கட நாடா, இதுதான் எங்கட சட்டமான்னு சொல்லி நான் உங்கள்ட்ட
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் டில்சி ஹம்சிகாவுக்கு நீதி கோரி நியாயமான தீர்ப்பு வேண்டும், அவருக்கு எதிராக இழைக்கப்பட்ட துன்பங்களுக்கு அநீதிகளுக்கு எதிராக அதனால் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதாக சொல்லி இன்றைய தினம் தன்னார்வ தொண்டாளர்களால் மற்றும் ஆசிரியர் சங்கத்தினுடைய சிலரால் ஒரு போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டம் குறித்தான விடயங்களை தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். இந்த வழக்கு விசாரணை குறித்தான மேலதிக தகவல்களை உடனடியாக ஜூன் மாதம் 21ஆம் தேதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு இன்றைய தினம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் ළමා ලිංගික අපයෝජන அப்படின்ற தமிழ்ல எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஸோ அதுக்கான ஒரு நீதியை வந்து யாருக்குமே தேட முடியல, யாருக்கும் ஒழுங்கான ஒரு முறையில கொடுக்க முடியல. இதுதான் எங்கட நாடா, இதுதான் எங்கட சட்டமான்னு சொல்லி நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். இதுக்கு என்ன தீர்ப்பு தான் எங்களுக்கு வழங்க போறீங்க? இந்த முயற்சி இன்னும் தொடரணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி தொடரும்னு சொல்லி நினைக்கிறீங்க. நான் அப்படி இருந்தா ஒழுங்கான ஒரு தீர்ப்பு நீங்க கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு எங்களுக்கு தயவு செஞ்சு ஒழுங்கான ஒரு தீர்ப்பு எங்களுக்கு கொடுக்க வேணும்னு சொல்லி நான் உங்கள்ட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கொள்றேன். ஏன்னு சொன்னா இன்னைக்கு அம்சிகா பிள்ளை வந்து உயிரிழந்ததுக்கு காரணம் மற்ற பிள்ளைகளுக்கு ஒரு நியாயம் கேட்டு, நீதியை கேட்டு, அதை தயவு செஞ்சு நல்லபடியாக வழங்குமாறு உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இறந்து போன அம்சிகா மாணவியின் வழக்கு எங்களுக்கு தெரியும். இந்த வழக்கில் தான் முதலாவது எடுத்து இந்த குற்றவாளி சந்தேக நபரை வந்து விடுவிச்ச வழக்கு. இன்று தான் அந்த வழக்கு திருப்பி எடுக்கிறாங்க. நாங்க இன்று வந்திருக்கிறோம் இதுக்கு நீதியை கேட்டு. எங்களுக்கு தெரியும் இது சம்பந்தமாக ஒரு பல 3 மாசத்துக்கு மேல நீதியே இல்லை. 10ஆம் மாசம் 23ஆம் தேதி இந்த சம்பவம் நடந்துச்சு. இதுல வந்து கைது செய்யப்பட்டது அந்த பாடசாலையில ஆசிரியர் ஒரு ஆள் கைது செஞ்சு அவரை வந்து 3 நாள்ல விடுவிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவர் அந்த பாடசாலை நீட்டதுக்கு மேல எப்படி அது நடக்குது? கல்வி அமைச்சு சொல்ற கல்வி அமைச்சுக்கு தெரியாது, சிறுவர் பாதுகாப்புக்கு தெரியாதாம், மனித உரிமை ஆணைக்குழுக்கு தெரியாதாம். இப்ப மாணவி ஒண்ணு இறக்க வேண்டுமா இப்படி தெரிய வர்றதுக்கு? இப்ப இந்த சம்பவம் சம்பந்தமாக எந்த அவதானம் நீங்க கொடுத்திருந்தீங்க? அதில் நாங்கள் சொல்றோம் இந்த மாணவிக்கு நீதி அவசியம். இப்ப எங்களுக்கு தெரியும் தற்போது இப்ப சில அரசு கட்சியில ஒபிஷியல் ஃபேஸ்புக்ல கூட இந்த ஒரு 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 சந்தேக நபர் சம்பந்தமாக அவர் குற்றவாளிங்கிறத நிரூபிக்கிறது காசு கொடுத்து விளம்பரம் செய்யற ஒரு சூழ்நிலை இருக்குது. நாங்க உறுதியா கூறுறோம், சிறுவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவங்கள் சம்பந்தமாக அரசியல் தலையீடுகள் அவசியம் இல்லை. இது நாங்க மாணவிகளை பாதுகாக்க வேண்டும். விசேஷமாக நாங்க சொல்றோம், இந்த வழக்கு தீர்ப்பு வந்து இலங்கையில பாடசாலை மாணவர்களோட எதிர்காலம் இருக்குது. ஏன்னா வந்து இப்படி ஒரு மாணவிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்து அது சம்பந்தமாக சொல்றதுக்கு ஒரு இடம் இல்லாம போயிருந்த சூழ்நிலை தான் இது வந்திருக்குது. அப்போ இந்த தீர்ப்பால எல்லா மாணவர்களும் மாணவிகளும் பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டும். எங்களுக்கு தெரியும், பல மாணவிகளுக்கு வந்து வெளியே வந்து பேச இயலாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுதான் இதை காட்டுறது. கடைசியில் அந்த மாணவி உயிரை கொடுக்க வேண்டுமா அதுக்கு? அதனால நாங்கள் சொல்றோம், இதுக்கு ஒரு நீதி வேண்டும். அப்படியான இந்த செயல்பாட்டில் கூட இந்த நீதிக்குள்ள கூட நாங்க சொல்றோம், சகல மாணவர்களுக்கும் இதுக்கான பாதுகாப்பு ஒன்று அவசியம். அதோட எங்களுக்கு தெரியும், விசேஷமாக இந்த சம்பவம் சம்பந்தமாக இப்பதான் கல்வி அமைச்சியால கூட இன்குவாரிஸ் எல்லாம் நடந்துட்டு போகுது. இவ்வளவு காலமே நடக்கல. இதுவரைக்கும் இந்த பாடசாலை ஆசிரியரை வந்து இன்னும் பணி நீக்கம் செஞ்ச ஒண்ணும் இல்லை. அவர் இடமாற்றாங்க புத்தளத்துக்கு. அதுக்கு பிந்தி அவரை வந்து சம்பளத்தோட லீவு கொடுத்திருக்கிறாங்க, விடுமுறை வழங்கியிருக்கிறாங்க. ஒரு நடவடிக்கையும் இல்லை. அதனால நாங்க சொல்றோம், உறுதியான நடவடிக்கை அவசியம். நாங்க கண்டோம், பாராளுமன்றத்தில் சிறுவர் பாதுகாப்புக்கான அமைச்சர் என்ன சொல்றது, எனக்கிட்ட வர இல்லைன்ட்டு. அப்ப வந்தா தானே நீங்க பாப்பீங்க. நாங்க சொல்றோம், சிறுவரோட பாதுகாப்பு அவசியம், 43 லட்சம் மாணவர்களோட பாதுகாப்பு அவசியம். அதுக்காக தான் நாங்க நிக்கிறோம். இதான் இந்த அந்த அம்மா சொன்ன மாதிரி அந்த மாணவி கூட சொல்லியிருக்க காரணம் வந்து என்னால சரி மற்றவங்களுக்கு ஒரு நலம் நடக்க வேண்டும். அது நாங்கள் உறுதியாக சொல்றோம், இதுக்கு ஒரு நீதி வேணும். அந்த நீதி கிடைக்கும் வரை நாங்க எல்லோரும் சேர்ந்து இந்த போராட்டங்களை முன்னுக்கு கொண்டு போவோம்.
அம்சிகா மாணவியின் இந்த மரணம் தொடர்பாக நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அதன் பின்பு ஒரு சிறிய வெற்றி கிடைத்தது என்று கூற வேண்டும். அதன் பின்பு நாங்கள் சிவன் கோயிலிலும் போய் கோயிலிலும் கடவுளுடைய முறைப்பாடிட்டோம். இப்போது நீதி வேண்டி நீதிமன்றத்துக்கு வந்திருக்கின்றோம். ஆகவே நிச்சயமாக நீதிமன்றத்தில் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போடு நாங்கள் காத்திருக்கின்றோம்.
தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் மிகவும் துக்ககரமான ஒரு நாள். இந்த துக்ககரமான நாளில் இந்த தற்கொலை செய்த கொலை செய்யப்பட்ட மாணவிக்கான நீதிமன்றத்தில் இன்று வழக்கெடுக்கப்படுகின்றது. அந்த வழக்கில் சரியான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். அந்த வழங்கப்படுகின்ற தீர்ப்பு தான் ஏனைய மாணவர்களுக்கான பாதுகாப்பு. இதுக்கு நல்ல ஒரு உதாரணம், அண்மையில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி என்ற கிராமத்தில் மிகவும் மோசமான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவங்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. 6 பேர், அதுவும் அமைச்சர்மாருடைய சம்பந்தப்பட்ட 6 பேர் பெண்களை மிகவும் மோசமான முறையில் பாலியல் வன்முறை செய்த காரணத்தால் அந்த வழக்கு 6 வருட காலம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு இருக்கப்பட்டது. அந்த வழக்கு விசாரணை நேற்று ஒரு கிழமைக்கு முன் தீர்ப்பு வந்தது. அந்த 6 பேருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டதுக்கு கூட தமிழ்நாட்டில் பெரிய அளவிலான எதிர்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் செலுத்துகின்ற வரிப்பணத்தில் தான் அவர்கள் பராமரிக்கப்பட போகின்றார்கள். ஆனால் அவர்களை போன்றவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இந்த மாணவியின் தற்கொலைக்கும் ஒரு நியாயமான தண்டனை வழங்குவதன் மூலம் இங்கே இலங்கை ஆசிரியர் சங்க தலைவர் கூறியது போல் ஏனைய மாணவர்களுக்கான பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்த முடியும்.
துயர் நிறைந்த இந்த சோகத்தை ஏற்படுத்திய இந்த மாணவியின் மரணம் பல்வேறு தளங்களில் சந்தேகங்களை உருவாக்கியதன் விளைவாகத்தான் நாம் எல்லோரும் சிவில் சமூகம் என்று இங்கு கூடியிருக்கின்றோம். நீதி விசாரணை திசை திருப்பப்படலாம் அல்லது போனால் சில அரசியல் செல்வாக்குகள் அதற்குள் செலுத்தப்படலாம் என்ற சந்தேகம் சிவில் சமூகமாகிய எமக்கு பெரிய அளவிலே ஏற்படுத்தியிருக்கிறது. பாராளுமன்றத்திலே நடந்த விவாதங்கள், வெளியிலே தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் யாவும் எமது சந்தேகங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவேதான் சிவில் சமூகம் இந்த வழக்கை உரிய முறையில் விசாரித்து உரிய நீதியை இந்த நாட்டுக்கு தர வேண்டும். ஏனென்றால் இது மாணவ சமூகத்தின் மீதாக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலாகும். எனவே இத்தகைய நிகழ்வுகள் மேலும் மேலும் பல்வேறுபட்ட மாணவ சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தும் என்பதால் இந்த நாட்டின் நீதித்துறை இது சம்பந்தமாக தீவிர கவனத்தை எடுத்து உடனடியாக நீதியை வழங்க வேண்டும். அந்த குற்றம் சுமத்தப்பட்டவரை வேறொரு பாடசாலைக்கு அனுப்புவதாலோ அல்லது போனால் அவருக்கு ஒரு சின்ன ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கிறதாலோ இதுக்கான தீர்வு, இது மாணவ சமுதாயத்துக்கு மீது ஏற்படுத்தப்பட்ட ஒரு கறை ஆனபடியால் இது சம்பந்தமான தெளிவான விசாரணை ஒன்று நடத்தப்பட்டு மாணவ சமூகத்துக்கு ஒரு நீதி வழங்கப்பட வேண்டும் என்று தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.